வணக்கம். நாம் இன்னைக்கு பல்லவாளையத்தில் ஒரு கல்திட்டை பார்த்துருக்கோம். அந்த பல்லவாளைய கல்திட்டைங்கிறது ரொம்ப நாள் நம்ம பதிவு பண்ணாமல் இருந்தது. அந்த உடுமலை வரலாறுல பதிவு பண்ணது வந்து பதிவு பண்ணல, கோட்டமங்கலத்தில் பண்ணியிருக்கோம். கோட்டமங்கலத்தில் பார்த்தோம்னா நிலதண்டாக இருந்தது, பூ கூலியாக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குது. ஒரு மொத்தம் ஒரு அஞ்சு கல், ஒவ்வொரு ஒன்று ஒன்று வந்து இது மூணுக்கு அஞ்சு இருக்குது. கீழே வந்து எப்படி இருந்தால் ஒரு ரெண்டு அடி ஆழம் இருக்குது. ஒவ்வொன்றுமே மூணுக்கு அஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆறு அடி இருக்குது. மூணுக்கு ஆறு அடி, இந்த பக்கம் ரெண்டு ரெண்டு நாலு, அந்த பக்கத்து பெருசு ஒன்று, அது கிட்டத்தட்ட அஞ்சுக்கு ஆறு இருக்குது. அது அந்த அளவுக்கு கீழே இருக்குது. மொத்தம் ஒரு அஞ்சு க அஞ்சு அஞ்சு கம் பாறைக்கல்லில் பார்த்தீங்கன்னா இது கற்திட்டை இருக்குது. பெருசு மேலே பார்த்தோம்னா இது பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு அடி அகலம், இந்த பக்கம் வந்து ஒரு அஞ்சு அடி, இந்த பக்கம் ஒரு ஆறு அடி. இது அஞ்சுக்கு ஆறு இருக்குது. உயரமே ஒரு ஒரு அடி இருக்குது. ஆனால் இது பார்த்தா ஆறு அடி லென்த் இருக்குது. ஆறு அடி உயரம், அஞ்சு அடி அகலம், ஆறுக்கு அஞ்சு இருக்குது. அதே போல் இது பார்த்தோன்னா பாருங்க, இது ஒன்று ரெண்டு, இதுவும் நாலுக்கு இருக்குது. நாலு அடியும் அஞ்சு அடி உயரம் இருக்குது. அதே ஒன்று ரெண்டு மூணு ஒன்று நாலு, நாலு பாறைக்கல், ஒன்று மட்டும் பெருசாக இருக்குது. பார்த்தோம்னா இங்கே இது பார்த்தோம்னா தெரியும். இந்த கீழே பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு, இது ஒரு அஞ்சு அடி இருக்குது. கீழே ஒரு ஆறு அடி இருக்குது. அஞ்சு அடி அகலம், ஆறு அடி உயரமாக இருக்குது. கீழே எப்படி இருந்தாலும்னா இது ஒரு ஒன்றரை அடியில் ஆழமெல்லாம் இருக்குது. இது பெரிய கற்திட்டை இங்கிருந்ததுக்கான ஒரு சான்று தான் இது. இது இங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சுமதாங்கி கல்லுன்னு சொல்கிறாங்க. இந்த பகுதி மக்களுக்கு இது அவ்வளோக்கா விழிப்புணர்வு இல்லாதனால மக்களை கேட்டால் இது பாறைக்கல்லுங்க, சுமதாங்கி கல்லுங்க, இது வந்து மக்கள்லாம் எதுவும் வழிபடுறது இல்லைங்க, அப்பப்போ வருவாங்க, ஏதோ ஏதோ ஒரு கூட்டத்தை சொல்லி அவங்க வந்து இது வழிபடுவாங்க, அவ்வளோதான் தவிர வேறு யாரும் இது செய்கிற மாதிரி இல்லைங்க அப்படி சொல்கிறாங்க.
குளத்த ஒட்டி இருக்குது.
இது ஒரு நீர்நிலை, பக்கத்தில் ஒரு நீர்நிலைக்கு நமக்கு ஏற்கனவே பெருவழியாகவும் இதை பதிவு பண்ணியிருக்கோம். இந்த நம்ம இந்த ராசக ஐயரமலை பெருவழியில் பக்கத்தில் பார்த்தா மெட்ராத்தி நம்ம இருக்க பண்ணியிருக்கோம். கிழக்க வந்து நம்ம ஐயரமலை பெருவழி கொழுமம் போகிற வழியில் தான் இது இருக்குது. அதனால் இது பெருவழியில் இருந்ததுக்கான சான்று, சோழமாதேவி பெருவழியில் இருந்ததுக்கான சான்று. இந்த கற்திட்டை வந்து இன்றைக்கி நம்ம குடும்பம் இருக்காங்க சிவகுமார் அருட்செல்வன் நாம் இதை பதிவு பண்ணுவோம். இன்னைக்கு இது பெரிய ஒரு கற்திட்டை, பல்லவாளத்தில் ஒரு கற்திட்டை நாம் இதை பதிவு பண்ணுவோம் இன்னைக்கு.